வணக்கம். ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடம். ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இப்போ நாம் உயிர்மெய் எழுத்துக்கள் பற்றி படிக்க போகிறோம். உயிர்மெய் எழுத்துக்கள் படிக்கிறதுக்கு முன்னால் நமக்கு இங்கே வந்துட்டு கடற்கரைக்கு செல்வோமா அப்படின்னு ஒரு படம் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் வரக்கூடிய வார்த்தைகள் உள்ள படங்கள் இங்கே இருக்கு. அதனால தான் இந்த படங்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி இந்த படங்கள்ல அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் வரக்கூடிய வார்த்தைகள் என்னென்ன பாருங்க. கடல், அடுத்து இது என்ன சொல்லுங்க? கப்பல், இது காகம், இது என்னது? இறால். சரி, இது என்னது? குதிரை, இது வாள் இல்லையா? அடுத்து பாருங்க, இது என்னது? அப்பளம், நாய், பணம், இது என்னது? மாங்காய் இல்லையா? மாங்காய். இது பழங்கள், பழம் இல்லையா? தரையில் உள்ளது என்னது? மண் இல்லையா? மண். அப்புறம் இந்த கடற்கரை இல்லையா? இதுல எல்லாமே உயிரெழுத்துக்கள் வரும், மெய்யெழுத்துக்கள் வரும், உயிர்மெய் எழுத்துக்களும் வரும். இன்னொரு உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். உயிரெழுத்துக்கள் என்னது? அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இதெல்லாம் என்னது? உயிர்மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் என்னது? புள்ளி வச்ச எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள். இக்கு, இங்கு, ச்சு, இஞ்சு இல்லையா? இதெல்லாம் மெய் எழுத்துக்கள். அப்ப உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்ததுதான் உயிர்மெய் எழுத்துக்கள் இல்லையா? இப்போ அந்த உயிர்மெய் எழுத்துக்களை பத்தி நம்ம படிக்க போறோம். பாருங்க, பெயரை சொல்வேன் எழுத்தை அறிவேன். இது என்ன எழுத்து? கா இல்லையா? அப்போ முதல்ல நீங்க பெயரை சொல்லணும். இது என்னது? கண். அப்ப முதல் எழுத்து என்னது? கா. இது என்ன படம்? கப்பல். முதல் எழுத்து என்னது? கா. புரியுதுங்களா? இந்த கா அப்படிங்கிறது ஒரு உயிர்மெய் எழுத்து. கண், கப்பல். சரி, இது இப்ப நீங்களா சொல்லுங்க. இது என்ன படம்? சக்கரம். முதல் எழுத்து என்னது? சா. கரெக்ட். இது சட்டை. முதல் எழுத்து சா. சரியா? அந்த மாதிரி படத்தை கண்டுபிடிச்சு அந்த முதல் எழுத்து என்னன்னு நீங்க சொல்லணும். பாருங்க, இது என்னது? தவளை. தா. முதல் எழுத்து தா. அது தட்டு. முதல் எழுத்து என்னது? தா. புரியுதா? அடுத்து இது பாருங்க, நரி. முதல் எழுத்து நா, நா. இது நண்டு. முதல் எழுத்து என்னது? நா. அதான் நண்டு. அடுத்து பாருங்க, பட்டம் இல்லையா? முதல் எழுத்து பா. அடுத்தது பந்து. முதல் எழுத்து பா. புரியுதுங்களா? அடுத்தது பாருங்க, மரம். மரம் இல்லையா? முதல் எழுத்து என்னது? மா. புரியுதுங்களா? இது என்னது? மஞ்சள். முதல் எழுத்து மா, மஞ்சள். அடுத்தது பாருங்க, வலை இல்லையா? வலை முதல் எழுத்து வா. அடுத்து வண்டு, வண்டு முதல் எழுத்து வா இல்லையா? இப்ப நம்ம படிச்சது எல்லாமே உயிர்மெய் எழுத்துகள். இப்ப பாருங்க, படமும் சொல்லும். இந்த படங்கள்லையும் அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்கு. பாருங்க, அ க இல் அகல் இல்லையா? இந்த காங்கிறது என்னது? உயிர்மெய் எழுத்து. ஆங்கிறது உயிர் எழுத்து, இல்லுங்கிறது மெய் எழுத்து. அப்ப காங்கிறது உயிர்மெய் எழுத்து, அகல். அதே மாதிரி இது என்னது? ஊஞ்சல். முதல்ல படம் என்ன படம்னு கண்டுபிடிங்க. ஊஞ்சல், ஊ உயிரெழுத்து, இஞ்சு புள்ளி வச்சது மெய்யெழுத்து, சா உயிர்மெய் எழுத்து, இல்லு என்னது? மெய்யெழுத்து புள்ளி வச்சிருக்கு. இந்த சாங்கிறது என்னது? உயிர்மெய் எழுத்து. புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, ஓடம், ஓ உயிரெழுத்து, டா உயிர்மெய் எழுத்து, இம்மு புள்ளி வச்ச மெய் எழுத்து, இம் மெய் எழுத்து. அப்ப இது என்னது? டாங்கிறது உயிர்மெய் எழுத்து, ஓடம். இது என்ன பாருங்க, பல். பாங்கிறது உயிர்மெய் எழுத்து, இல்லுங்கிறது மெய் எழுத்து, பல். அப்ப பாங்கிறத உயிர்மெய் எழுத்து. புரியுதுங்களா? அடுத்தது பாருங்க, சொல்லுங்க, பணம் இல்லையா? இதுல பாவும் உயிர்மெய் எழுத்து, நாவும் உயிர்மெய் எழுத்து. அடுத்து பாருங்க, ஊதல், தா உயிர்மெய் எழுத்து. நகம், நா உயிர்மெய் எழுத்து, காவும் உயிர்மெய் எழுத்து தான், நகம். மண், மா உயிர்மெய் எழுத்து. புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, மரம், மா ரா ரெண்டுமே உயிர்மெய் எழுத்து. அடுத்து மலர், மா லா உயிர்மெய் எழுத்து. வட்டம், வா உயிர்மெய் எழுத்து. இந்த டாவும் உயிர்மெய் எழுத்து தான். அதே மாதிரி வயல், வா உயிர்மெய் எழுத்து, யாவும் உயிர்மெய் எழுத்து இல்லையா? அடுத்தது பாருங்க, பழங்கள், ழா உயிர்மெய் எழுத்து, பா உயிர்மெய் எழுத்து, கா உயிர்மெய் எழுத்து. மத்தளம், மா உயிர்மெய் எழுத்து, தா உயிர்மெய் எழுத்து, லாவும் உயிர்மெய் எழுத்து. ஏற்றம், ஏற்றம், இந்த ரா இருக்கு இல்லையா, உயிர்மெய் எழுத்து. அடுத்தது வனம் இல்லையா? வனம், நான் வந்து உயிர்மெய் எழுத்து. புரியுதுங்களா? இப்போ இதுதான் அந்த ஆர்டர். பாத்தீங்களா? இக்கும் ஆவும் சேர்ந்தால் கா. அந்த மாதிரி தான் நம்ம ஏற்கனவே வீடியோல சொல்லியிருக்கோம். இக்கும் ஆவும் சேர்ந்தால் கா, இங்கும் ஆவும் சேர்ந்தால் ஙா. அப்படி கா, ஙா, சா, ஞா, டா, நா. அடுத்து என்னது? தா, நா, பா, மா, யா, ரா, லா, வா இல்லையா? அடுத்தது ழா, லா, ரா, நா. புரியுதுங்களா? இப்போ அடுத்தது இணைத்து சொல்வோம். இப்போ நம்ம படிச்சோம் இல்லையா? அதான் இக்கும் ஆவும் சேர்ந்தா க, இங்கும் ஆவும் சேர்ந்தா ஙா, இச்சும் ஆவும் சேர்ந்தா சா, இஞ்சும் ஆவும் சேர்ந்தா ஞா இல்லையா? அதே மாதிரி இட்டு ஆ டா, இன்னும் ஆவும் சேர்ந்தா மூணு சொல்லி நா, இத்து ஆ சேர்ந்தா தா, இந்து ஆ சேர்ந்தா நா. புரியுதுங்களா? அதே மாதிரி பாருங்க, இப்பு ஆ சேர்ந்தா பா, இம்மு ஆ சேர்ந்தா மா, ஈ ஆ சேர்ந்தா யா, இரு ஆ சேர்ந்தா ரா, இல்லு ஆ சேர்ந்தா லா, இவ்வு ஆ சேர்ந்தா வா, இழு ஆ சேர்ந்தா ழா, இல்லு ஆ சேர்ந்தா லா. புரியுதுங்களா? அடுத்தது இற்றும் ஆவும் சேர்ந்தா ரா, ரெண்டு சுழி இன் ஆ சேர்ந்தா ரெண்டு சுழி நா. புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, எழுத்துக்களை கண்டுபிடிப்போம் வட்டமிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கா, தா, மா, வா, சா போன்ற எழுத்துக்களை நீங்க வந்து கண்டுபிடிச்சு வட்டமிடணும். பாருங்க, இந்த கா எங்க இருக்கு பாருங்க, கா கண்டுபிடிங்க. இங்க இருக்கா கா? புரியுதுங்களா? அடுத்தது தா, இந்த இருக்கு பாருங்க தா. புரியுதுங்களா? அந்த மாதிரி இந்த எழுத்துக்களை கண்டுபிடிச்சு நீங்க வட்டமிடணும். அடுத்து பாருங்க, படிப்போம் இணைப்போம். சக்கரம் இல்லையா? சா இ கா ரா இம் சக்கரம் இங்கே இணைக்கணும். மலர் இல்லையா? மலர் இங்கே இணைக்கணும். கல், காயில் கல் இங்கே இணைக்கணும். பட்டம் இங்கே இணைக்கணும். தந்தம் இங்கே இணைக்கணும். புரியுதுங்களா? அடுத்தது எழுதி பழகுவேன். நான் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் உங்களுக்கு நான் எப்படி எழுதுறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் படிச்சீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எப்படி எழுதுறது அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த புள்ளி இருக்கு இல்லையா, அந்த புள்ளி மேலேயே நீங்கள் எழுதி பழகுனீங்கன்னா உங்களுக்கு இந்த எழுத்துக்கள் எளிமையாக எழுதி பழகிடலாம். அதாவது எப்படி நீங்கள் மெய் எழுத்துக்கள் எழுதுனீங்க இல்லையா, அதோ அதே தானே புள்ளி வைக்காமல் எழுதுனீங்கன்னா அந்த கா ஙா சா ஞா எழுதிடலாம். அடுத்து பாருங்க, படிப்போம் எழுதுவோம். படிப்போம் எழுதுவோம். பாருங்க, பாருங்க, கண் மண் இல்லையா? கண் மண். கட்டம், கா இட்டாயும் கட்டம். சட்டம், சா இட்டாயும் சட்டம். மா இட்டாயும் மட்டம். மத்தளம், மா இத்தாலாயும் மத்தளம். ஆயிப்பாலாயும் அப்பளம். மாலாயிர் மலர். பாழாயும் பழம். வானாயும் வனம். வா மூணு சுழியின் மூணு சுழினாயும் வண்ணம். வணக்கம், வா மூணு சுழினா இக்காயும் வணக்கம். எப்பயுமே அழகா எழுத்து கூட்டி நீங்க வந்து படிச்சு பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு எழுதும்போது எந்த தவறும் வராது. மா மூணு சுழினா இல் மணல். என்ன இல்லுன்னு பார்த்துக்கிறணும். மொத்தம் 3 இல்லு இருக்கு. இல்லு இல்லு எள்ளு அப்படி 3 இல்லு இருக்கு. இது வந்து சின்ன இல்லு, குண்டு இல்லுன்னு சொல்லுவாங்க, மணல். அடுத்தது சணல், சா நா இல் சணல். ஆ கா இல் அகல். நா ஹா இல் நகல். பா கா இல் பகல். புரியுதுங்களா? அடுத்தது படிப்பேன் வரைவேன். பாருங்க, கல் இருக்கு இல்லையா? கல், இதை கல், இது இங்க வரையணும். அடுத்தது கண் இங்க வரையணும். நகம் இங்க வரையணும். மரம் இங்க வரையணும். புரியுதுங்களா? அடுத்தது அதே தான் எழுதி பார்ப்போம்னு சொல்லியிருக்காங்க. நீங்க வந்துட்டு அந்த கா ஙா சா இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு எழுதி பார்க்கணும். அடுத்து பாருங்க, எழுத்துக்களை இணைப்பேன் சொல் உருவாக்குவேன். அதாவது இங்க 1 2 3 4 5 6 எழுத்துக்கள் இருக்கு இல்லையா? இந்த 6 எழுத்துக்கள் இங்க வந்துட்டு கா பா மா முதல் 3 எழுத்து கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம வந்துட்டு 2 எழுத்துக்கள் எழுதி ஒரு சொல் உருவாக்கணும், ஒரு வார்த்தை உருவாக்கணும். பாருங்க, காக்கு அப்புறம் இந்த பாருங்க ரா போட்டு இம்மு போடலாம். கரம். கரம்னா என்னது? கை. கா ரா இம். சரி, அடுத்தது பாருங்க, பா போட்டு டா இம்மு போடலாம், படம் போடலாம். அடுத்து மா போட்டு ரா இம்மு போடலாம், மரம் அப்படி போடலாம் இல்லையா? புரியுதுங்களா? இப்போ வந்துட்டு நம்ம படிச்சது எல்லாமே க ங இதை படிச்சிருக்கோம். இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போறது இக்கு கூட்டல் ஆ சேரும்போது என்ன வரும்? கா வரும் இல்லையா? இதை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். புரியுதுங்களா? இப்போ நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.